ஓம் நமோ நாராயணாய. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டிஷ்ஷு அக்கார அடிசல். பரவலாக நாம் எல்லாருக்குமே அது தெரிஞ்சிருக்கோம். மார்கழி மாதத்தில் செய்யக்கூடிய ஒரு தளர்த்தியான சர்க்கரை பொங்கல் போல் அப்படின்னு தெரியும். அது வந்த வரலாறை பார்த்துட்டு இப்போ அக்கார அடிசல் டிஷ்ஷையும் பார்க்கலாம். ஆண்டாள் மார்கழி 30 நாளும் பாடல் பாடியிருக்கா. ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஒரு பாடல் அப்படிங்கிறது போல் மார்கழி 1ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரையிலும். அதில் தான் 27ஆம் நாள் கூடாரவல்லி அப்படின்னு சொல்கிறது. அந்த கூடாரவல்லி நாளில் மார்கழி 27ஆம் நாள் தான் நாம் அக்கார அடிசல் செய்து அரங்கனுக்கு மாயவனுக்கு நாம் படைக்கிறது. அது ஆண்டாள் சொல்கிறது என்னென்னா, அந்த மார்கழி 27ஆம் நாள் கூடாரவல்லின்னு இருக்கக்கூடிய நாளில் உங்களுக்கு ஏற்கனவே நாராயணன் மேலே பக்தி இல்லைன்னா கூட அன்னைக்கு நீ நாராயணனை பாரு, உனக்கு பக்தி வந்துடும். அப்படி ஏதோ ஒரு மனிதனுக்கு பக்தி வரல அப்படின்னாலும் உன்னையும் ஆட்கொள்வார் நாராயணன். அது எப்படின்னா, நீ அவர் மேலே பக்தியாக இருக்க வேண்டாம், ஆனால் உத்தமனாக தர்மம் தப்பாமல் இருந்தன்னா உன்னை அவர் ஆட்கொள்வார் அப்படிங்கிறது மெய் சிலிர்க்குது இந்த வார்த்தைகள். அதாவது கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தன் அப்படிங்கிறா ஆண்டாள். இந்த பாசுரம் ஆண்டாள் பாசுரம்னு சொல்கிறோம், திருப்பாவைன்னு சொல்கிறோம். இந்த மார்கழி 30 நாளும் பெண்கள், திருமணமாகாத பெண்கள் பாடி வர்றது ரொம்ப விசேஷமானது. உங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணையும் உங்களோட வாழ்க்கை ரொம்ப அற்புதமாகவும் அமையும் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்கிறாங்க. முதல் பாடல் நாம் எல்லாருமே கேட்டிருப்போம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளில் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வ சிறுமீர்கால் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கன்னி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோர் எம்பாவாய். ஆனாலும் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாடல் அந்த 4வது பாடல், மழையை பற்றினது. மழை எப்படி பெய்யும் அப்படிங்கிறத இந்த சயின்ஸ் எல்லாம் வளர்கிறதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கிறது எனக்கு இன்னுமே ஆச்சரியமாக இருக்குது. ஆழிமலை கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாலியந்தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழிபோல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாளாதே சார்ங்கம் உதைத்த சரமலை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோ ரெம்பாவாய். அதாவது ஆண்டாள் இந்த 30 நாளும் பாடல் பாடுறா இல்லையா, அப்போ ஒன்று மட்டும் நிறைவேற்றலை. என்னென்னா இந்த நேர்த்திக்கடன், அந்த அக்கார அடிசல் செய்து வந்து அரங்கனுக்கு சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னதை அதை வந்து நிறைவேற்ற முடியல அந்த அவதாரத்தில். ஏன்னா அவங்க அந்த பாடி முடித்தோடனே அரங்கன் கூட ஒன்று கலந்துடுறாங்க இல்லையா. அதுக்கப்புறம் ஆண்டாள் அந்த போல் ஒன்று கலந்ததுக்கப்புறம் 300 வருஷம் கழித்து ராமானுஜர் பிறக்கிறாரு. ஆண்டாளோட நேர்த்தி கடனை ராமானுஜரே அந்த கூடாரவல்லி நாளில் கள்ளழகருக்கு, மதுரையில் இருக்க கள்ளழகருக்கு 100 தடா நிறைய அக்கார அடிசல் சமர்ப்பித்தாராம். அதாவது ஆண்டாளோட நேர்த்தி கடனை நிறைவேற்றினாராம். அதை நிறைவேற்றிட்டு அவர் ஸ்ரீவில்லிபுத்தூர் போகிறாரு ஆண்டாள் சந்நிதிக்கு. ஆண்டாளே எதிர்கொண்டு வாங்க அண்ணா அப்படின்னு சொன்னாலாம். இது நம்மளோட தமிழ் வரலாறு. ஆண்டாள் வரலாறை கேட்டதுக்கப்புறம் நாம் இனி எப்போதுமே மார்கழி 27ஆம் நாள் கூடாரவல்லி அன்று நாம் ஒவ்வொரு வீட்லேயும் அக்கார அடிசல் செய்து அரங்கனுக்கு படைப்போம் இல்லையா. 3/4 பங்கு பச்சரிசி எடுத்திருக்கோம், 1/4 பங்கு வறுத்த பாசிப்பருப்பு. அதை இதை போடும் பொழுது 1 பங்கு அப்படின்னு வச்சுக்கணும். அதாவது கொஞ்சமாக கூட நம்ம வீட்டில் செய்யலாங்கிறதுக்காக நான் இவ்வளவு சின்ன அளவு உங்களுக்கு காமிக்கிறேன். இதை நல்லா கழுவி களைஞ்சிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஊறி வந்ததுக்கப்புறம் அந்த தண்ணியை எடுத்துட்டு குக்கரில் அரிசியையும் பருப்பையும் சேர்த்துடலாம். நான் இப்போ 1/2 லிட்ரு பாக்கெட் வாங்கியிருக்கேன் பால். நம்ம ஒரு பங்கு அரிசிக்கு 7 பங்கு பாலில் வேக வைக்கணும். முதல்லலாம் ஓப்பனில் தான் வேக வைப்பாங்க. அப்போ 40லேருந்து 45 நிமிடம் ஆகும். பாலில் அரிசியும் பருப்பும் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் பிடிக்கும். அதனால கொஞ்சம் நாம் இப்படி பண்ணிக்கலாம். 3 பங்கு பால் போட்டு இன்னும் 4 பங்கு நம்ம வச்சுருப்போம். 3 பங்கு பால் போட்டு அது பொங்காமல் இருக்கிறதுக்கு ஒரு சும்மா ஒரு 10 சொட்டு நெய் போட்டு உள்ளே ஒரு தட்டை போட்டுட்டிங்கன்னா அதை மூடி வச்சு ஆவி வந்ததுக்கப்புறம் விசில் போட்டு சிம்மில் வச்சுருங்க. சின்ன குக்கராக இருந்தால். பெரிய குக்கராக இருந்தால் 20% ஃப்ளேமில் 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஒரு பங்கு அரிசிக்கு 3 பங்கு வெல்லம். உங்களது கல் மண் இருந்தால் ஒரு சும்மா அரை கரண்டி தண்ணி போட்டு சிரப்பு ரெடி பண்ணிக்கிங்க. என்னோடய வெல்லம் நல்லா இருக்குது. இப்போ நெய்யில் முந்திரி திராட்சை வறுத்துட்டோம். இது ஆவி அடங்குனதுக்கப்புறம் உள்ளே போட்டிருக்க தட்டை எடுத்துக்கலாம். கொஞ்சம் அரிசி நெத்து நெத்தாக தான் இருக்கும். ஏன்னா நமக்கு ஒரு 10 நிமிடத்தில் இந்த அளவுக்கு வெந்து வந்துருச்சு இல்லையா, நமக்கு கண்டிப்பாக நேரம் வந்து மிச்சமாகும். இப்போ நம்ம பாலை 4 பங்கு பாலை இப்போ போட்டுக்குவோம். அப்போ எனக்கு இந்த ஒரு 50 கிராம் அரிசி இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு பாருங்கள் 1/2 லிட்ரு பால் கரெக்டாக 7 பங்கு எனக்கு வந்தது. இதை நல்லா இப்போ கலக்கி கொடுத்து ஓப்பனில் நாம் வேக விட்டுக்கலாம்.
சும்மா அப்படியே ஒரு கழிச்சு மூடுனது போல். இப்போ 7 பங்கு நம்ம போட்டுட்டோம். இந்த முந்திரி திராட்சை வறுத்து வச்சதில் கொஞ்சம் ஏலக்காயும், ஒரு மிளகை விட கம்மியான சைஸில் பச்சை கற்பூரம், இது கண்டிப்பாக அக்கார அடிசலுக்கு போடணும். இதையும் நம்ம அந்த முந்திரி திராட்சையோடு போட்டு வச்சிடலாம். இப்போ நம்ம கொஞ்சம் சிம்மில் வச்சுருக்கோம். அப்பப்போ கிளறி கொடுக்கறது, அந்த தட்டை போட்டு கொஞ்சம் ஒரு கழிச்சது போல் இப்படி மூடி வைக்கணும். அப்போ தண்ணியெல்லாம் எவாப்ரேட் ஆகும். அப்பப்போ அப்படியே கலந்து கொடுக்கறது. கிட்டத்தட்ட ஒரு 8-9 நிமிஷத்தில் ஓரளவுக்கு நல்லா கெட்டிப்பட்டுரும். பாருங்க, இது போல். அதாவது கொஞ்சம் கூட செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை வந்து போடுறேன். ஏன்னா ஆண்டாள் சொல்கிறாங்க, நம்ம அந்த அக்கார அடிசல் வந்து செய்யும் பொழுது இப்போ இந்த அளவுக்கு கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வெல்லத்தை 3 பங்கு வெல்லத்தை போட்டுடுறோம். நீங்கள் சிரப்பாக செஞ்சு வச்சுருந்தீங்கன்னாலும் இதில் இப்போ ஊற்றிடலாம். அதெல்லாம் நல்லா கெட்டியாயிக்கும், நீங்கள் பயப்பட தேவையில்ல. கொஞ்சம் இதே போலயே மூடி வைக்கிறது இது போல். இது வந்து அவங்க சொல்கிறாங்க 2 பங்கு நெய் ஊற்றணும், அப்போ தான் முழங்கையில் வலியும். நாம் வந்து 3/4 பங்கு நெய் நான் எடுத்திருக்கேன். இப்போ நல்லா இப்படி கிளறி கொடுக்குறோம். தயிரை விட இன்னும் கொஞ்சம் நல்லா கெட்டி பதம் வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து முந்திரி திராட்சை நெய்யெல்லாம் விடணும். நான் 3/4 பங்கு எடுத்திருக்கேன், நீங்கள் 1.5 பங்கு வரையிலும் நெய் விடலாம். அப்பப்போ கொஞ்சம் கிளறி கொடுங்க, மூடி வைங்க. அந்த ஒரு கெட்டி பதம் வர்ற வரையிலும். அதாவது குக்கரில் செய்யும்போது நமக்கு ஒரு 7 நிமிஷத்தில் அந்தளவுக்கு வெந்து வந்தது. இப்போ வந்து நான் ஒரு 10 நிமிஷம் இப்படி வச்சுருக்கேன். அதாவது முழு நேரத்தை நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா அந்த கன்சிஸ்டன்சி நல்லா ஒரு திக்காக இது போல் வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம முந்திரி திராட்சையை போட்டு அந்த நெய்யை அப்படியே ஊற்றிடுவோம். 3/4 பங்கு, நீங்கள் 1.5 பங்கு வரையிலும் விடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். அமிர்தம் அப்படின்னா இது ஒரு முறை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா இதுதான் அமிர்தம்னு உங்களுக்கு தெரியும். நல்லா கிளறி கொடுத்து சிம்மிலே வச்சுருப்போம். ஒரு ஒரு நிமிஷம் வச்சுருந்து நாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். அப்புறம் நம்ம நெய்வேத்திய கிண்ணத்துக்கு மாற்றுறதுக்கு ஒரு 10-12 நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா கெட்டியாயிரும். இந்த நெய் எல்லாமே அந்த பொங்கல் ஈர்த்து கொண்டதுக்கப்புறமா நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். அக்கார அடிசல் செய்துக்கிட்டு இருக்கும்போதே நாம் மாயவனையும் ஆண்டாளையும் உங்களுக்கான வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கணும்னு நம்ம வேண்டிக்கிட்டே இந்த அக்கார அடிசலை செய்யணும். இப்போ சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம். ஆறுனதுக்கப்புறம் நான் எடுத்து வைக்கும்போது பாருங்கள், நெய்வேத்திய பாத்திரத்தில் இந்த அளவுக்கு உங்களுக்கு கெட்டிப்பட்டுரும். ஓம் நமோ நாராயணா. ஆண்டாள் பாதம் பற்றுகிறேன்.
குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றுமில்லை கண்ணா, குறை ஒன்றுமில்லை கோவிந்தா.